வணக்கம் நண்பர்களே. திரைத்துறையில் பார்த்திங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், இசை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒருத்தர் தன்னோட ஆளுமைக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்னா ஒரு சில டைரக்டர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் தான் கே. பாக்யராஜ். பாக்யராஜ் ஸ்டைல் அப்படின்னு அப்போ ரொம்பவே ஃபேமஸ். இவரோட கதைக்களம், அந்த திரைக்கதை அமைப்பு பார்த்திங்கன்னா இவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு இவரோட எல்லா திரைப்படங்களையுமே அருமையான திரைக்கதையில் சூப்பர் ஹிட் படங்களாக கொடுத்துருப்பாரு. பாக்யராஜ் படத்துக்குன்னு ரொம்ப பெரிய ஃபேன்ஸ் கூட்டம் இருந்தது. இளைஞர்கள்லேருந்து முதியவர்கள் வரைக்குமே இவரோட படத்தை ரொம்பவே விரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா அவரோட கதைக்களம் அப்படி இருக்கும், திரைக்கதை கொண்டு போகிற விதமும் அப்படி இருக்கும். கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் திரைப்படம் முழுக்க சுவாரஸ்யமான பல விஷயங்களை உள்ளே வச்சு கொடுத்துருப்பாரு. டைலாக் டெலிவரியும் இவருடைய அந்த ஆட்டிடியூடு, நடிப்பில் அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இயக்குனர் ஜி ராமகிருஷ்ணன், பாரதி ராஜா இவங்களோட உதவியாளராக தன்னோட வாழ்க்கையை தொடங்கின பாக்யராஜ் திரைக்கதை திறமைக்காகவே இவர் அங்கீகரிக்கப்பட்டார் திரைத்துறையில். ரொம்ப சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் ஆரம்ப காலகட்டங்களில் நடிச்சிட்டு வந்தவர். கிழக்கே போகும் ரயில் படத்தில் பாரதி ராஜாவோட உதவி இயக்குனராகவும் இருந்திருக்கார். புதிய வார்ப்புகள் படத்தின் மூலமாக முன்னணி நாயகனாக அறிமுகமானவர். உரையாடல் எழுத்தாளருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது பெற்றவர். இவரோட கன்னி பருவத்தில் திரைப்படத்தில் நெகட்டிவ் கேரக்டர் எடுத்து நடிச்சிருப்பார். அந்த படம் வரும்போது பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ்க்கே ஒரு மாதிரி பயமாக இருக்கும் இவரை பார்த்தாலே, அந்த அளவுக்கு மிரட்டியிருப்பார். தனித்துவமான திரைப்படங்களை கொடுக்குறதுல ரொம்பவே கைவந்த கலை இவருக்கு. முந்தானை முடிச்ச திரைப்படமெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ டிவியில் போட்டால் கூட ஒரு கும்பல் உட்காந்து பார்க்குற அளவுக்கு இருக்கும். ரொம்ப ஆபாசம் இல்லாத இரட்டை அர்த்தங்கள் இருக்கிற மாதிரி நிறைய வசனங்கள் இவரோட திரைப்படத்தில் இருக்கும். அதை யாரும் மக்கள் வெறுப்போடு யாரும் பார்த்ததில்லை, இன்ட்ரெஸ்டோடு பார்த்துருக்காங்க. சிறந்த தமிழ் நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருது பெற்றிருக்காரு. இந்தியில் திரைப்படங்கள் இயக்கியிருக்காரு, தொலைக்காட்சி நாடகங்கள் இயக்கியிருக்காரு. பாக்யா வார இதழை தொடர்ந்து நடத்திட்டும் இருக்கார். இது நம்ம ஆள் திரைப்படம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு பார்த்திங்கன்னா முன்னணி கதாநாயகர்களுள் ஒருவராக வந்தார். ருத்ரா, அம்மா வந்தாச்சு, ஞானப்பழம், சுயம்வரம் அப்படின்னு சொல்லிட்டு பல வெற்றி படங்களில் நடிகராக இருந்திருக்காரு. தன்னோட மகனையும் திரைத்துறைக்கு கொண்டு வந்து ஒரு மிகச்சிறந்த கலைஞனாக அறிமுகப்படுத்தியவர். விஜயகாந்த் அவர்களை வச்சு இயக்கிய திரைப்படம் சொக்கத்தங்கம். இந்த படம் விஜயகாந்துக்கும் பாக்யராஜ் அவர்களுக்கும் ரொம்ப பெரிய பேர் எடுத்து கொடுத்தது. இப்போ வரைக்குமே திரைத்துறையில் துணை கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிட்ருக்காரு, குணச்சித்திர வேடங்கள் ஏற்று நடிச்சிட்ருக்காரு.
எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிர ரசிகர். இதை நிறைய திரைப்படங்கள்லையுமே இவர் காமிச்சிருப்பார். இவரோட பாரிஜாதம் திரைப்படத்தில் அவங்க பொண்ணை கதாநாயகியாக அறிமுகப்படுத்தியிருப்பார். இன்றைக்குமே தமிழ் திரையுலகத்தில் ஒரு மிகச்சிறந்த திரைக்கதை வசனகர்த்தா அப்படின்னா கே. பாக்யராஜ் அவர்கள் தான். நடிகராக எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கிய பெருமை, மக்கள் மனசிலே நீங்காத இடம். இன்றைக்கு வரைக்குமே பாக்யராஜ் ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள் மனசில் பதிய வச்ச ஒரு இயக்குனர். முந்தானை முடிச்சு படம் வந்த பிறகு முருங்கைக்காய்க்கு ரொம்ப பெரிய மவுசு வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த திரைப்படத்தில் முருங்கைக்காயும் ஒரு கேரக்டராகவே பயணம் பண்ணும். இது மாதிரி நிறைய படங்களில் சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருப்பார் கே. பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜ், பூர்ணிமா பாக்யராஜ் இவங்க உச்ச நட்சத்திரங்களாக இருக்கும்போதே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய விவாகரத்துகள் அது இதுன்னு நம்ம கேள்விப்படுறோம். மிகச்சிறந்த உதாரண தம்பதிகளாக இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்களோட குடும்பம் ஒரு கலை குடும்பம். இவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு வாழ்த்தலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் வெள்ளாங்கோயிலில் பிறந்தவர். ஒரு கலைஞனுக்கு மக்களுடைய மனம்தான் மிகப்பெரிய சிம்மாசனம். அந்த வகையில் பாக்யராஜ் அவர்களுக்கு மிக உயர்ந்த இடம் இருக்குது மக்கள் மனசில். அவருக்கு நம்மோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.